அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை சிட்லப்பாக்கம் அரசு விடுதியில் 8ஆம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த காவலாளி மேத்யூ திமுகவை சேர்ந்தவர் என தகவல் வெளியாகியிருக்கிறது. கைதான காவலாளி மேத்யூ திமுக ஆர்வலர் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கைது செய்யப்பட்டுள்ள மேத்யூவின் தாய் இதே விடுதியில் காப்பாளராக பணியாற்றியவர் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கைதான காவலாளி மேத்யூ திமுக ஆதரவாளர் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
சாருலதா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரை சேர்ந்த 8ஆம் வகுப்பு மாணவி சென்னை சிட்லப்பாக்கத்தில் உள்ள சமூக நலத்துறை மாணவியர் விடுதியில் தங்கி அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு உயர்நிலை பள்ளியில படிச்சுட்டு வராங்க. கடந்த 3ஆம் தேதி தான் இந்த 8ஆம் வகுப்பு சேர்ந்து இந்த பள்ளியில விடுதியில தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அப்பா தன்னுடைய தந்தை இறந்ததால தாய் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறதுனால அதே பகுதியில, அதாவது சொந்த ஊரில் படிக்க வைக்க முடியாத நிலையில் இங்க சிட்லப்பாக்கத்தில் உள்ள சமூக நலத்துறை விடுதியில் தங்கி படித்து வருகிறார். கடந்த 3ஆம் தேதி தான் இந்த விடுதியில் இணைந்திருக்கிறார். கடந்த 5 நாட்களாக தான் இங்க படிச்சுட்டு வர நிலையில நேற்று காலை அந்த மாணவி உறங்கிக் கொண்டிருக்கும் போது காவலாளியாக இருக்கக்கூடிய மேத்யூ என்பவர் அவரை வாயில் துணியை பொத்தி பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தல் மட்டுமில்லாமல் இரும்பு ராடால் மாணவியின் காலை உடைத்திருக்கிறார். இந்த மாணவி தற்போது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த மேத்யூ கடந்த 15 ஆண்டுகளாக இங்கு பணிபுரிந்து வருகிறார். ஏற்கனவே இவருடைய தாய் சமூக நலத்துறையில வேலை பார்த்ததால காப்பாளராக பணிபுரிந்துட்டு இருக்காங்க. அப்போ அவர் இறந்ததா, பணியின் போது இறந்ததால அந்த வாரிசு அடிப்படையில் மேத்யூவிற்கு பணி வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக கடந்த 14 ஆண்டுகளாக இந்த விடுதியில காவலாளியாக பணிபுரிஞ்சிட்டு வர்றாரு. 24 மணி நேரமும் குடிபோதையில் இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பா இந்த மேத்யூவோட குடும்பம் என்பது திமுக ஆதரவாளர் குடும்பம். இவருடைய உறவினர்கள் அனைவரும் பல்வேறு அரசு உத்தியோகத்துல இருக்கிறதுனால திமுகவோட பதவி வாங்காமல் உறுப்பினராகவே இருந்து வராங்க. இவருடைய உறவினர், இவருடைய குடும்பத்தினர் அனைவரும் திமுக அனுதாபியாக இருந்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மாணவியை நேற்று கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்தது மட்டும் இல்லாமல் இரும்பு ராடால் அடித்து இந்த காலை உடைத்திருக்கிறார். இதன் காரணமாக தற்போது சிட்லப்பாக்கம் காவல்துறையினர் அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முதல் தகவல் அறிக்கை என்பது இன்னும் பதிவு செய்யப்படவில்லை. விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. திமுக ஆதரவாளர் என்பதாலே காவல்துறையினர் இவரை கடுமையாக விசாரிக்க தயங்குகின்றனர் என தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய புகைப்படமும் தற்போது வரை காவல்துறையினர் கொடுக்கவில்லை. காரணம், திமுக அனுதாபி என்பதாலும் இந்த அரசுக்கு கெட்ட பெயர் வந்துவிடும் என்ற காரணத்தினால் இதை மூடி மறைக்க இந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சாருலதா.
இது குறித்தான தகவல்களுக்கு நன்றி ராம்குமார். இணைப்பிலேயே இணைந்திருங்க.